Hanuman theertham Krishnagiri district Uthangarai taluka Katteri ஊராட்சியில் தென்பெண்ணை ஆற்றங்கரையில் அமைஞ்சிருக்கிற ஒரு ஊர் தான் அனுமன் தீர்த்தம். இருக்கிற தீர்த்தமலையில் இருக்கக்கூடிய தீர்த்தகிரீஸ்வரர் கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த தீர்த்தத்தில் நீராடி இந்த அனுமனை வணங்கின பின்னாடி தான் போகணும் அப்படிங்கிறது அனுமனுக்கு ராமன் கொடுத்த ஒரு வரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அனுமன் தீர்த்தத்தில் குளிச்சுட்டு அங்கே இருக்கக்கூடிய அனுமரை நம்ம வணங்கினா ஜென்ம பாவங்கள் நீங்கிறதாகவும் நம்பப்படுது. தினமுமே சுற்றுலா பயணிகள் வரக்கூடிய ஒரு இடமாவும் இருக்குது. குறிப்பாக சனிக்கிழமை நாட்களில் கொஞ்சம் கூட்டம் அதிகமாகவே இருக்குது. அனுமன் தீர்த்தம் ஊத்தங்கரையிலேருந்து நீங்கள் சேலம் போகிற வழியில் பத்து கிலோமீட்டர் தூரத்தில் தான் அனுமன் தீர்த்தமும் இந்த அனுமர் கோயிலும் அமைஞ்சிருக்கு. பொதுமக்கள் வந்து குளிக்கிறதுக்காகவும் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்காகவும் கவர்மெண்ட் கட்டடம் கட்டியிருக்காங்க. இந்த கோயிலில் ஆடிப்பெருக்கு நாள்லையும் அனுமன் ஜெயந்தி அன்னைக்கும் விழா சிறப்பாக கொண்டாடப்படுறதா சொல்கிறாங்க. ஆஞ்சநேயரை வழிபட்ட பின்னாடி அங்கே சுவாமி கயிறும் நம்ம கையில் கட்டி விடுறாங்க. மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.